காங்கேயம் அருகே வட்டமலை முருகன் கோயில் மற்றும் மயான காளியம்மன் கோவில் ஆகிய கோயில்களின் வீடியோக்களை இப்போது பார்க்கலாம். எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருள்மிகு மயான காளியம்மன் உடனமர் மகாமுனி திருக்கோவில், வட்டமலை. அன்பார்ந்த பக்தர்களுக்கு வட்டமலை அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி திருக்கோவிலை சார்ந்த அருள்மிகு மயான காளியம்மன் உடனமர் மகாமுனி திருக்கோயில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ளது. அங்காள பரமேஸ்வரி அம்மன் வல்லாள வல்ல வல்லாள கண்டனின் படைகளை எதிர்த்து போர் செய்ததை நினைவு கூறும் வகையில் வருடத்தில் மாசி மாதம் மகா சிவராத்திரிக்கு முந்தைய நாள் திருக்கோவிலில் உள்ள பரி பரிவார தெய்வங்களான பேச்சியம்மன், சடச்சியம்மன் உருவத்தில் அம்பிகை வல்லாள கண்டனால் ஏவப்பட்ட காளி, கூனி, திமிரி போன்ற பிசாசுகளை வதம் செய்யும் பொருட்டு முரத்தில் பச்சை மாவில் செய்த உருவத்துடன் அகோர வேஷமிட்டு மயானக்களம் செல்லும்போது வல்லாளகண்டனின் காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படைகளை சூரசம்ஹாரம் செய்ததை நினைவு கூர கோழி, ஆடு, கருமன், அதாவது பன்றின்னு பிராக்கெட்டில் போட்டுக்கிறாங்க, முதலிய முதலியன பலியிட்டு மயான பூஜை சிறப்பாக செய்யப்படுகிறது. வருடத்திற்கு ஒரு முறை மகா சிவராத்திரி நாளில் மட்டும் சிறப்பு பூஜை நடைபெறும். மற்ற நாட்களில் தினந்தோறும் காலை முதல் மாலை வரை தீபாராதனை நடைபெற்று வருகிறது. எனவே மயான காளி அம்மனையும் மகாமுனியையும் வணங்கும் பக்தர்கள் தாங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும் பட்சத்தில் பலிகனி அசைவம் கொடுத்து வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்பது ஐதீகம் ஆகும். ஏங்கண்ணா பூட்டிக்கிட்டீங்க?
கும்பிட்றீங்க, சாமி கும்பிட்றீங்களா?
ஆ பூட்டிக்கிட்டீங்களா? இல்லை உள்ளே போய் அப்படியே சாமி கும்பிட்டு அப்படியே உள்ளே போய் சாமி கும்பிடலான்னு நினச்சேங்க. இங்கே பூஜை பண்ணுறாங்களாண்ணா?
ஆமாம், பூசை வந்து நானும் இன்னொரு ஆளுங்க.
சரி சரி சரி. இந்த இந்த சாமி பார்த்தா மாசாணியம்மன் சாமி மாதிரியே இருக்குது.
மாசாணி அம்மன் இருந்தால் தான் மயான காளி நல்லா இருக்கும்.
மயான காளியம்மன் இது வந்துட்டு அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு முன்னத்த நாள் வந்து பூஜை நடக்குங்களாண்ணா?
ஆ
அதில் போட்டிருக்குது.
ஆ
நைட்டில் நடக்குங்களா பகல்லைங்களா?
நைட்டு.
நைட் அப்போ வந்து இங்கே பார்க்கலாங்களாண்ணா?
ஆ ஆ ம்.
சரிங்க, சாமி கும்பிடலாங்களாண்ணா?
கேட்குற வாங்க, பாருங்க. என்ன கேட்குற கும்பிட்டு வாங்க.
இங்கே ஒரு கோயில் இருக்குது. என்ன கோயில்னு தெரியல. பாருங்க, கிட்ட போய் பார்த்து என்னென்னு கண்டுபிடிச்சிடலாம். பாருங்க, இங்கே என்ன கோயில்னு பேர் எழுதலை. வட்டமலை முருகன் கோயிலுக்கு அடிவாரத்துலேயே இங்கே ஒரு கோயில் இருக்குது. கோயில் பூட்டி இருக்குது. ஆனால் என்ன சாமின்னு தெரியல. ஆ, இது கன்னிமார் சாமி இருக்குது பக்கத்தில். கன்னிமார் சாமி. இது என்ன சாமின்னு தெரியல. இங்கே ஒரு சின்ன கோயில் இருக்குது, விநாயகர் கோயில். விநாயகர் கோயில் பாருங்க, விநாயகர் நல்லா தெரிகிறாரு. நல்லா பூட்டி வச்சுருக்கிறதுனால ஒன்றும் சாமி கும்பிட்றதுக்கு கூட வழி இல்லை. வெளியே நின்று தான் சாமி கும்பிட்டுக்கணும். பாருங்க, ஒரு பாறை பாறை மேலேயே ஒரு மண்டபம் மாட்டம் அந்த காலத்துலேயே கட்டியிருக்கிறாங்க. பாருங்க, வட்டமலை முத்துக்குமாரசாமி கோயில் நல்லா அற்புதமாக தெரியுது. கீழேருந்து படிக்கட்டுலேருந்து கீழே இறங்கினதுக்கப்புறம் பார்த்தா ஜூம் பண்ணால் நல்லாவே தெரியுது கோயில். இங்கே ஒரு மண்டபம் பாருங்க. இங்கே கிணத்துல மேலாலேயே தண்ணி இருக்குது. இனி கிணறா இல்லை இதை ஊற்றா அப்படின்னு தெரியல. பாருங்க, தண்ணி இருக்குது. இதை சுற்றியுமே வந்து அந்த காலத்திலேயே காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்கிறாங்க. பாருங்க, இந்த கிணத்தை சுற்றியுமே அந்த காலத்திலேயே காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்கிறாங்க. எங்கப்பா பார்த்தாலே தெரியுது அந்த காலத்து சுவர் அப்படின்னு.
வட்டமலை முத்துக்குமார சுவாமி திருக்கோயில் பாருங்கள். நாம் மகா கணபதி கோவிலேருந்து எடுக்கிற வீடியோ. ஆனால் கோயில் வந்து சாத்தியிருந்ததுனால கோயிலுக்குள்ளார போய் எடுக்க முடியல. நாம் பாருங்கள், இப்போ மகா கணபதி கோயிலேருந்து எடுக்கிறோம். இந்த மகா கணபதி கோயிலில் ஒரு கல்வெட்டு வச்சுருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பதாவது வருஷத்தில் ஐயாயிரத்தி ஐம்பத்தோரு ரூபா வந்து ஒரு ஊர்க்காரர் கொடுத்துருக்குறாங்கன்னு போட்டிருக்குது. இதுதாங்க மகா கணபதி கோயில். இந்த கோயிலில் தான் கோவில் திருப்பணிக்காக அந்த காலத்துலேயே ஐயாயிரத்தி ஐம்பத்தோரு ரூபா கொடுத்து தான் போயிட்டுருக்குது. பாருங்கள், நாம் வந்த ஸ்கூட்டர்.
ये विजय, देखा वो वीडियो बना लाना
अठारह महीने में गुना पड़ेगा फोटो।
इंस्टाग्राम से। रुको,
ஸ்ரீ மகா கணபதி கோவில் திருப்பணி கைங்கரியத்திற்காக ஆர்த்தொழுவு கிராமத்தார்களால் நன்கொடை அளித்து நன்கொடை அளித்தது ரூபாய் ஐயாயிரத்தி ஐம்பத்தொன்று.
अरे ये वीडियो का क्या रे?
பதினாலு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பதாம் வருடம். வட்டமலை ஸ்ரீ மகா கணபதி கோவில் திருப்பதிக்காக திருப்பணிக்காக.
तो फोटो खड़ा लगी।